எல்லாரும் இந்த வேலண்டைன்ஸ் டே வீக்ல வந்து பாத்தீங்கன்னா சாக்லேட் டே, டெடி டேன்னு சொல்லி என்ன எல்லாம் கொண்டாடுறாங்க. என்கிட்ட கேட்கறாங்க, நீங்க யாருக்கு ப்ரொபோஸ் பண்ணலன்னு சொல்லிட்டு. நானும் ப்ரொபோஸ் பண்ண போறேன். ஒருத்தருக்கு இல்ல, 50 பேருக்கு I love you சொல்ல போறேன்.
வேலண்டைன்ஸ் டேக்கு நான் ஒருத்தருக்கு இல்லை 50 பேருக்கு ப்ரப்போஸ் பண்ணேன் அப்படின்னு கேபிஒய் பாலா அவர்கள் இப்போ வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோ தான் பலரையும் எமோஷ்னலாக ஆக்கியிருக்கு. என்ன அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். கேபிஒய் பாலா அவர்கள் இப்போ தொடர்ந்து அவருடைய உதவிகளை நிறைய மக்களுக்கு செய்துட்டு வராரு. ரீசன்ட் டைமில் ஆம்புலன்ஸ்லாம் வாங்கி கொடுத்து, நிறைய இடங்கள்ல தண்ணீர் சுத்தகரிப்பு ரெடி பண்ணி கொடுத்து, மற்றொரு பக்கம் ஒரு கிராமத்துக்கும் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்து இப்போ தொடர்ந்து அவருடைய சேவைகளை செஞ்சுட்டு வராரு. இந்த நிலையில தான் அவர் வந்து இப்போ ரீசன்ட் டைம்ல வெளியிட்ட இன்ஸ்டாகிராம் வீடியோ ஒன்று தான் செம்ம வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. அந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா, வேலண்டைன்ஸ் டேக்கு எல்லாரும் ஒவ்வொரு விதமாக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க, நான் வந்து ஒருத்தருக்குல்ல 50 பேருக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே வந்துட்டு என்னால் முடிஞ்ச ஒரு 500 ரூபாயோடைய நான் உங்களுக்கு வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதம் இல்லை, எல்லா மாதமும் இதுக்கப்புறம் எனக்கு வேலண்டைன்ஸ் டே தான். இதே மாதிரி எல்லா மாதமும் என்னால் முடிஞ்ச ஒரு 500 1000 ரூபாயை கொடுத்து நான் 50 பேருக்கு எல்லா மாதமுமே வந்து ப்ரப்போஸ் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அதாவது தன் கண் முன்னாடி கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு அவரால் முடிஞ்ச ஒரு காசு கொடுத்து அவங்களுக்கு ஒரு love you சொல்லும் பொழுது அவங்க முகத்தில் இருக்கக்கூடிய அன்புக்கு அளவே கிடையாது அப்படின்றத இந்த ஒரு வீடியோ பார்க்கிறப்பவே தெரியுது. ஸோ கேபிஒய் பாலா அவர்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு சேவை தொடர்ந்து நடக்கணும், அவருக்கு எல்லாருடைய ஆசீர்வாதங்களும் கிடைக்கணும், அடுத்தடுத்த கட்டத்துக்கு அவர் வளர்ந்து போகணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.